அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். அதுக்கு மட்டும் நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நண்பர்களே, டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 199 ரூபாய். இதில் 8 கிராம் 1592 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1990 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 19,900 ரூபாய் நண்பர்களே. இதில் ஒரு கிலோ பார் வெள்ளி பார்த்தீங்கன்னா 1,99,000 ரூபாய். நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா வெள்ளி விலையில் இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரிச்ச அதே விலைக்கே தான் நண்பர்களே இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் 13,135 ரூபாய். 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,05,080 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1,31,350 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 13,13,500 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. இதில் நேற்று விலையை விட கம்பேர் பண்ணீங்கன்னா இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. வாங்க 22 கேரட்டான ஆபரண தங்கம் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க, அதையும் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,040 ரூபாய். சவரன் 96,320 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,20,400 ரூபாய். 100 கிராம் வாங்கினீங்கன்னா 12,04,000 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா இதுவும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்க விலை மேலும் அதிகரிக்குமா சரியுமா, சந்தை நிபுணர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது வாங்க நண்பர்களே பார்த்துடலாம். கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என அடுத்தடுத்து கொண்டாட்டங்கள் வர உள்ளது. அமெரிக்காவின் அதீத கடன் மற்றும் நிதி பற்றாக்குறை அந்நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரும் சிக்கலாக மாறும் என முதலீட்டாளர்கள் நம்புவதாலும் தங்கம் மீதான முதலீடு அதிகரிக்க வழிவகுத்துள்ளது. இதனால் அடித்தட்டு மக்கள் கொஞ்சம் காத்திருந்து தங்கத்தில் முதலீடு செய்யலாம் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் தங்கம் விலை டிசம்பர் மாதத்தில் 1 லட்சம் ரூபாய் தொடும் என சந்தை நிபுணர்கள் கூறியுள்ளனர் நண்பர்களே. அதாவது பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பொங்கல் டைம்ல ஜனவரி மாசத்துல தான் தங்கம் விலை 1 லட்சம் ரூபாயை தொடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் சந்தை வியாபாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிசம்பர் எண்டுக்குள்ளேயே 1 லட்சம் ரூபாயை தொற்றும் அப்படின்னு சொல்றாங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. டெய்லியுமே உங்களுக்காக தான் பதிவு பண்ணுறேன். தங்கம் சரிஞ்சா வாங்குறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.